Hello world for ever. இனிப்பு, இந்த சுகரை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். பட் இந்த இனிப்பு வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு நம்ம ஸ்டாப் பண்ணும்போது நம்ம உடம்புல வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஸ்வீட் சாப்பிட்றதே வந்து ஒரு அடிக்ஷன். அதுவும் வந்து ஒரு அடிக்ஷன், அதாவது ஒரு அடிமைத்தனம் தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மது அருந்துறது, இல்லை ஆல்கஹால்ஸ், இல்லைனா சிகரெட், இந்த மாதிரி இது பண்ணுறது அதில் வந்து ஒரு அடிக்ஷனாக இருக்கும். அதே போல் தான் சுகரை வந்து நம்ம சாப்பிடும்போதுமே வந்து அது ஒரு அடிக்ஷன். அதாவது சுகர் மீன்ஸ் நம்ம காஃபி டீ டீயில் போட்டு குடிக்கக்கூடிய அந்த வெள்ளை சர்க்கரை மட்டும் கிடையாது. நம்ம பிஸ்கட் எடுத்தாலும் சரி, சாக்லேட் எடுத்தாலும் சரி, இல்லைனா பேக்கரிஸ் ஐட்டம் ஏதாச்சும் ஸ்வீட் நிறைந்த பண்டங்கள் சாப்பிட்டாலுமே இந்த இதுவுமே வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி தான். ஸோ என்ன நடக்குது நம்மளுடைய பிரெயினில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரெயினில் ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தோஷமாக எப்பப்போ இருக்கமோ, ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோப்பமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸோ அந்த ஹார்மோன் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு எப்பயுமே வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து உத்தியோகம் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க, இல்லைன்னா வந்து சிகரெட் மது அருந்துறீங்க. ஸோ இந்த மாதிரி ப பழக்கம் உள்ளவங்க. ஸோ அதுபோல் ஏதாச்சும் நம்ம சாதித்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபீல் ஆகிறது, இல்லைன்னா வந்து ஒரு டக்குன்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது, ஏதோ ஒரு இதில் வின் பண்ணுறோம் அப்படின்னா டக்குன்னு ஏதோ ஒரு இதில் வின் வின் பண்ணும்போது ஸோ அந்த சந்தோஷம் எல்லாத்துக்கும் காரணமே இந்த டோப்பமைன். ஸோ அப்போ நீங்கள் உங்களுக்கு பிடித்த இந்த இனிப்பு வகைகளை வந்து நீங்கள் சாப்பிடும்போது அதுவுமே அப்பயுமே வந்து டோப்பமைன் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த டோப்பமைன் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. ஸோ அதனால் இனிப்பு பொருள்களை வந்து உங்களை விரும்பி சாப்பிட சொல்லுது. ஸோ அதோடைய அந்த டோப்பமைனோடைய வேலை என்னென்னா உங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றதுல அடி அடிக்ஷன் ஆகுது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ அப்போ வந்து நீங்கள் ஒரு ஒன் மந்த்து கண்ட்ரோலாக, அதாவது நீங்கள் கண்ட்ரோலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒன் மந்த் அப்படியே ஸ்டாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு திடீர்னு இப்போ வந்து ஒரு ஆல்கஹால் அடிக்கிறவங்கள வந்து அதை வந்து கண்டினியூஸாக ஸ்டாப் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்னஸாக ஃபீல் பண்ணுறது, ஒரு விதமான பதட்டம், இந்த மாதிரி நிலைமைகள்லாம் ஏற்படும். ஸோ அதே போல் தான் நீங்கள் ஒன் மந்த் வந்து கம்ப்ளீட்டாக சுகர், எந்த ஒரு சுகருமே எடுக்காமல், அதாவது சுகர் மீன்ஸ் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸில் உள்ள சுகர் கிடையாது. ஸோ அதெல்லாம் ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ளது போல் சுக்ரோஸ், நம்ம இந்த வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, ஸோ மற்ற பேக்கரிஸ் பேக்கரிஸ் ஐட்டம்லாம் சாப்பிட்றது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இது எல்லாமே சுக்ரோஸ். ஸோ இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணும்போது உங்களுடைய அந்த டோப்பமைன் வந்து ரிலீஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்து ஒரு மந்தமான ஃபீலிங், ஸோ ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த பொருளை பார்த்தோன்னா நமக்கு ஒரு சாப்பிட்ற தோணுதோ, ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த டோப்பமைன் வந்து ரிலீஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்னஸான ஃபீலிங்ஸே ஏற்படுது. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து ஒன் மந்த் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ஸ்டாப் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே சேஞ்ச் ஆகும். ஸோ அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருந்தீங்கன்னா இன்னுமே அதிகமான சுகரை வந்து சாப்பிட்றதா தோணும். அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் அதை ஃப்ரக்டோஸ் வடிவில் நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது ஃப்ரூட்ஸ் வடிவில் அதுலேயுமே வந்து இனிப்பு சத்துக்கள் இனிப்பெல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த பழங்களில் உள்ள இனிப்புகளை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரக்டோஸ் அந்த வடிவில் வந்து நம்ம உடம்புக்கு வந்து அந்த சுகர் வந்து கிடைக்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலராக நம்ம சுகர் லெவலை கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு நிறைய விதமான ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கிது. மேக்ஸிமம் உப்பு, அதாவது சால்ட்டு, சுகர் இந்த ரெண்டையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது நம்மளுடைய பாடி கண்டிஷன் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஸோ நீங்கள் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா, அதுபோல் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பேன்க்ரியாஸ் கணையத்தில் வந்து சுரக்கக்கூடிய அந்த இன் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் நார்மலாக இருக்கும். பிளட் சுகர் லெவல் வந்து பிளட்டில் வந்து சுகர் லெவல் வந்து நார்மலாக மெயின்டைன் ஆகும். ஸோ நீங்கள் சுகரை வந்து கரெக்டாக நார்மலாக எதுவுமே சாப்பிடாம வந்தீங்கன்னா. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது முக்கியமானது உங்களுடைய ஸ்கின் பிரச்சனை. உங்களுக்கு இந்த ஸ்வீட் சாப்பிடும்போது அந்த எண்ணெய் வடிகிறது, ஸோ இல்லைன்னா பிம்பிள்ஸ் ஏற்படுறது, ஸோ உங்களுடைய அந்த சுருக்கங்கள் இதெல்லாம் ஏற்படுறது எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகும். க்ளோயிங்காக இருக்கும் உங்களுடைய ஸ்கின் எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம சால்வ் பண்ணணும்னா நம்ம ஸ்வீட்டை வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணுறது எப்பயுமே பெட்டர். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.